டேவிட் பிரேம், எப்படி இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு, லைக் போட்டாச்சு. Thank you, thank you Anna. Advance happy new year. சகோதரி, நீங்க சொல்லுங்க, 2024 உங்களுக்கு எப்படி போச்சு? நீங்க யாருக்காவது நன்றி, சாரி சொல்லணும்னு நினைச்சா யாருக்கு சொல்லுவீங்க? எதுக்கு சொல்றீங்க? எனக்கு 2024 பாதி நல்லா இருந்ததுன்னா, பாதி கொஞ்சம் கஷ்டமா போச்சுண்ணா. ஏன் சொல்றேன்னா, பாதி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியாம ஆயிடுச்சு. அதுக்காக நீங்க நன்றி, சாரி சொல்லணும்னு கேட்டீங்கல்ல. நன்றி வந்து என்னோட ஃபேமிலிக்கு நான் நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். கடவுளுக்கும் நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். சாரி வந்து யாருக்கு சொல்றது? சாரி சாரி சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்லைண்ணா. நான் நன்றி வேணா சொல்றதுக்கு என்னோட கடமைப்பட்டிருக்கேன். என்னோட ஃபேமிலிஸ்க்கு நான் நன்றி சொல்லணும். என்னோட கஷ்டத்துல எல்லாத்துலயுமே என்னோட ஃபேமிலி தான் எனக்கு எப்பவுமே துணையா இருக்காங்க. அதனால அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். நீங்க சொல்லுங்கண்ணா, நீங்க யாருக்கு சாரி சொல்லணும், நன்றி சொல்லணும்னு சொல்லுங்க. நல்லா இருக்கேன் சகோதரி, நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் அண்ணா. பிரதீஷ் கிரண், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்களேன். Same to you Bhavani, your and your family. Thank you Anna, thank you. Vijay fun, வாங்க, எப்படி இருக்கீங்க? ஒரே பல்லா தெரியுதே. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். Thank you, thank you Pratheesh. Vijay, happy new year advance. எப்படி இருக்கீங்க? இந்த 2024 உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் வரப்போற இயருக்கு நீங்க என்ன ரெசல்யூஷன் வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க விஜய்.
அம்மா, எல்லாம்
இன்னைக்கு பல்லு விளக்கிட்டேன் அப்படிங்களா? Okay okay, congratulations. Manoj hi teacher. Hi Manoj, வாங்க. Welcome to Bhavani Gopi channel. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க மனோஜ். அவங்களுக்கு அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். கூப்பிட்ற அக்கா. வச்சுக்கிட்டியா? இன்னொரு முறை சொல்லுங்க. என்ன சொல்லணும் Vijay? Advance happy new year. ஓ, 2024 உங்களுக்கு எப்படி போச்சு? சரியா? 2025ல நீங்கள் என்ன ரெசல்யூஷன் வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்க. என்ன பண்ணிட்டு வந்த? சிக்னல் போயிடுச்சா?
ஸ்டெக் ஆயிடுச்சு.
டீச்சர் கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நீங்களே சொல்லுங்க அண்ணா. அட்வான்ஸ் ஹாப்பி மாட்டு பொங்கல். மனோ விஜய், என்ன இது? அக்காவை இப்படிலாம் கலாய்க்கலாமா? டீச்சர் ஸ்டிக் அப்படியே காமிச்சு. Bhavani, you're from Chennai அண்ணா. நாங்கள் கோவிலம்பாக்கம், சென்னை. நானும் என் ஃபேமிலி.